ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? இன்ட்ரெஸ்டிங்கான கதை பார்க்கலாமா? ஓகே. ஒரு தொழிலாளி, ஏழையான தொழிலாளி, அவர் ஏதோ டெய்லி ஒரு தொழில் பண்ணி அதுலேருந்து வர வருமானத்தை வச்சுட்டு டெய்லி அவர் குடும்பத்தை நடத்திட்டு வந்தார். அவருக்கு ரெண்டு பொன் குழந்தைகள், அவர் ஒய்ஃபு, அவ நாலு பேர் இருந்துட்டுருக்கா. அவர் என்னதான் சம்பாதிச்சுட்டு வந்து என்ன பண்ணினாலும் அவருக்கு ஏதோ குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் வரா மாதிரி இருக்குது. ஆனால் அது உடனே பின்னேற்றமாக போயிடுறது, உடனே அது போயிடுறது. மனசுக்கு நிம்மதி இல்லாத ஏதோ குடும்பம் அப்படி ஓடின்னு இருக்கு. அவரும் எவ்வளவோ பொறுத்து பார்க்குறாரு, முடியல அவருக்கு. என்ன மேலே மேலே இப்படி கஷ்டம் வந்துட்டே இருக்கே, எதிர்காலம் எப்படி தான் இருக்குமோ தெரியலையே இப்படின்னுட்டு மனசில் ஒரு சஞ்சலம் வருது அவருக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறார், சரி நம்ம ஒரு ஜோசியரை பார்த்து வேணா ஜாதக பிரகாரம் எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிண்டு ஒரு ஜோசியரை போய் பார்க்குறார். அந்த ஜோசியர் துல்லியமாக ஜோசியம் சொல்கிறவர். துல்லியம்னா எது எப்படி நடக்குமோ அதை அப்படியே அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறவர், பிரபலமாக இருக்கிறவர். சரின்னு அவர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து, இந்த மாதிரி எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்குறார். அந்த ஜோசியர் சரி உட்காருங்கன்னுட்டு அவர் ஜாதகத்தை வாங்கி பார்க்குறார். கட்டங்களெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறார். பார்த்தா அவருக்கு ஏதோ வித்தியாசமாக தெரியறது. உடனே என்ன பண்ணுறார், சோழி உருட்டி பார்ப்பா. சரின்னு சோழியை உருட்டி பார்க்குறார். அதுலேயுமே அவருக்கு அதே மாதிரியே ஒரு கணக்கு வந்தது. உடனே அவர் என்ன பண்ணினார், அந்த தொழிலாளிக்கிட்ட, நீங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கோ, எனக்கு இப்போ ஒரு அவசரமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்படின்னு சொன்னதும் அந்த தொழிலாளியும் போயிட்டார். அந்த ஜோசியரோடைய பொண்ணு உள்ளேந்து வரா. அப்பா இன்னைக்கு உனக்கு வேலை எதுவுமே இல்லை, ஜோசியம் பார்த்து சொல்கிறது தான் வேலை அப்படின்னு சொன்னியேப்பா, இப்போ அவர்கிட்ட அவசர வேலை இருக்குன்னு சொன்னியே அப்படின்னு கேட்குறது அந்த பொண்ணு. ஆமாம்மா, அவருடைய ஜோ ஜாதகத்தை பார்த்தேன், அதுலேயும் சரியாக வரல. சரின்னு சோழி போட்டு பார்த்தேன், அதுலேயும் சரியாக வரலம்மா. அவருக்கு இன்னைக்கு ராத்திரி ஏழரை மணியோட அவருடைய ஆயுசே போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுத்துலேயும் வந்துடுத்தோ. அதை அவர்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன், மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது, அதனால தான் நாளைக்கு வர சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரின்னு அந்த பொண்ணு போயிடுத்து. அப்புறம் அந்த தொழிலாளி அங்கேருந்து இப்படி நடந்து போயிட்டே இருக்கார் அவர் வீட்டுக்கு. வயல்வெளி வரப்பு எல்லாத்தையும் தாண்டி நடந்து போகிறார். அந்த நாள்லெல்லாம் எல்லாரும் ரோட்லெல்லாம் ரோடுலாம் அது ரொம்ப இருக்காது போல இருக்கு. வயல்வெளி வரப்பு அதை மாதிரியே நடந்து அவாவா வீடு அவாவா ஊருக்கு போவா. அந்த மாதிரி அவர் நடந்து போயிட்டே இருக்கார். பாதி தூரம் போகும்போதே இருட்டுண்டு பயங்கரமாக மழை கொட்ட ஆரம்பிச்சுட்டோம். ஆஹா இப்படி கொட்டுறதேன்னு சொல்லிட்டு இப்படி சுற்றி முற்றி பார்க்குறார். ஒரு பாழடைஞ்ச கட்டடம் ஒன்று இருக்குது. சரின்னு அதில் போய் ஒதுங்குறார். ஒதுங்கினவர் சுற்றி பார்க்குறார். இப்படி நம்மளும் இப்படி உட்காந்துருந்தா அப்படி பார்ப்போமோ இல்லையோ. பார்த்தா ஆஹா ஒரு கோவில், அதுலேயும் சிவன் கோவில் இப்படி பாழடைஞ்சு கிடக்கிறதே, இப்படி கேட்பாரட்டு கிடக்கிறதே இந்த கோவில், ஈஸ்வரனுக்கே இப்படியா அப்படின்னு மனசுல நினைச்சுண்டு நம்ம கிட்ட மட்டும் பணம் இருந்ததுன்னா இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி நன்னா கட்டடத்தை கட்டலாம் நம்ம அப்படின்னு நினைக்கிறார். நினைச்சுட்டே இருந்தவர் என்ன பண்ணினார், மனசுக்குள்ளேயே அந்த கோவில் உள்ளுக்குள்ள கட்டடம் கட்டுறார். கட்டடமெல்லாம் கட்டி எல்லா சன்னதியும் கட்டி முடிச்சு சம் சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேகத்துக்கு நாள் பார்த்தாச்சு. எல்லாம் பண்ணினதும் வேத வேத பாராயணக்காரெல்லாம் கூட்டின்னு வர்றார். எல்லாரும் வேத பாராயணம் நடந்துன்னு இருக்கு. யாகசாலையில் யாக குண்டத்தில் எல்லாம் நடந்துன்னு இருக்கு. இவரும் என்ன பண்ணினார், இந்த கலசத்தை தலையில வச்சுன்னு அந்த கோவிலில் பிரதட்சணமாக வந்து கோவிலுக்கு சம்பிரோக்ஷணமும் பண்ணிட்டார். எல்லாம் என்ன மனசாலேயே பண்ணிட்டார் எல்லாத்தையும். நிமிஷமா நடந்து போச்சு எல்லாம். சரி கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுத்து அப்படின்னுட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்கறார். பிரமாதமா கும்பாபிஷேகம் முடிச்சாச்சு. அவ்வளவு சந்தோஷம் அவருக்கு. ஆஹா கும்பாபிஷேகமே ஆயிடுத்து அப்படின்னு நினைச்சிட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்கறார். பார்த்தா பெரிய நாகம், நல்ல பாம்பு படம் எடுத்துட்டு நிற்கிறது தலைக்கு மேல. எப்படி இருக்கும் அவருக்கு, அவ்வளவுதான் அதிர்ச்சி அவருக்கு. ஆ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு உடனே நகுந்து அண்ணண்ட பக்கம் ஓடி போயிடுறார். போனார். இவர் அண்ணண்ட ஓடி போனதும் இவர் எந்த இடம் நின்றுட்டு இருந்தாரோ அந்த இடம் தொப்ப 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 தொப்பான்னு விழுந்துடுத்து. இந்த பெரிய மழைக்கும் அதுக்கும் அந்த இடம் சரிஞ்சு விழுந்துடுத்து. இதுதான் பார்க்கிறார் அவர். ஒரு நிமிஷம் அங்கே நம்ம நின்று இருந்தோம் அப்படின்னா நம்ம மேலதான் எல்லாம் விழுந்திருக்கோம், நம்மளே போயிருப்போம். ஆனால் அந்த மேலே நாகம் இருக்கேன்னு பயந்துட்டு ஓடி வந்தோம்.
அந்த நாகம் நமக்கு நல்லது பண்ணியிருக்கு, அது புரியாம ஆஹா இது கடிக்க போறதே நினச்சிக்கிட்டு நான் ஒதுங்கி வந்தேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிறார். நல்ல காலம் நம்மளை வந்து தப்பிக்க வச்சுட்டார் பகவான் அப்படின்னு நினச்சிட்டு வர்றார். வந்து வீட்டுக்கு இப்படி வந்ததுக்கப்புறம் வீட்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறார். வீட்லேயும் அவள் எல்லாரும் கேட்டுட்டு அவளுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சியாக எடுத்து சரி அப்படின்னுட்டு நல்ல காலம் பெருமாள் நம்மளெல்லாம் சிவன் காப்பாத்திட்டார் நம்மளை அப்படின்னு அவள் நினச்சிக்கிறா. அப்புறம் மறுநாள் காத்தால கிளம்பி அந்த ஜோசியர் வர சொன்னாரே அவர் வீட்டுக்கு போகிறார். அங்கே போனால் ஜோசியருக்கு இவரை பார்த்ததும் தொழிலாளி வந்தார் இல்லையா, பார்த்த உடனே அவருக்கு மனசில் என்னது, நம்ம பார்த்து சொ பார்த்த ஜோசியத்துக்கும் இன்னைக்கு இவர் வந்து நிற்கிறதுக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கே, நம்ம தான் தப்பாக பார்த்துட்டோமோ, ஐயோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமோ நம்ம அப்படின்னு எல்லாம் மனசுல நினைக்கிறார். நினச்சிட்டு அவரை உள்ளே வந்து உட்காருங்கோ அப்படின்னுட்டும் அவரோட ஜாதகத்தை எடுத்து பார்க்கறார். பார்த்தா இவர் நேற்றுக்கு எப்படி பார்த்தாரோ அதே மாதிரி தான் திருப்பியும் கணக்கு அதே தான் வருது அவருக்கு. திருப்பியும் அதே மாதிரி தான் பலன் கிடைக்கிறது. திருப்பி சோழி உருட்டியும் பார்க்குறார், அதுலேயும் அப்படிதான் வந்திருக்கு. சரி, நம்ம பார்த்ததுல அப்படித்தான் வருது, ஆனால் இன்னைக்கு இவர் வந்திருக்கார் என்னன்னு தெரியலையே, இவருக்கு பரிகாரம் சொல்லலான்னாலும் இவர்கிட்ட பணம் இல்லை, அப்படியே பணமே இருந்தால் கூட பரிகாரம் பண்ணுற அளவுக்கு நேரமும் இல்லையே, இவர் எப்படி இப்படி வந்திருக்காரே அப்படி நினச்சிக்கிண்டு அவர்கிட்டயே கேட்குறார், நீங்கள் இங்கேருந்து போனதுக்கப்புறம் ஏதான நடந்ததா அப்படின்னு. அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரி நின்று இந்த மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி எல்லாம் நினச்சிட்டேன் மனசில், நிமிந்து பார்த்தா இந்த மாதிரி நாகம் அங்கேருந்து ஓடி போனேன், வெளியில் வந்தால் அந்த கட்டணம் விழுந்துடுத்து எல்லாத்தையும் சொல்கிறார். சொன்ன உடனே அந்த ஜோசியர் சொல்கிறார், ஆஹா, நீங்கள் இந்த மனசாலேயே அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணினதுனால நீங்கள் தப்பிச்சிட்டீங்க இன்னைக்கு, அதனால உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருத்தோ, இனிமே உங்களுக்கு கஷ்டமே கிடையாது அப்படிங்கிறார். என்ன சொல்றீங்க நீங்கிறார் தொழிலாளி. இல்லை, நீங்கள் வந்து அந்த கோவிலில் நின்றுண்டு மனசால அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னுட்டு கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் எல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த பண்ணின உங்கள் மனசில் இருந்த நல்ல எண்ணம் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்துருத்தோ. அதே மாதிரி மேலே படம் எடுத்து நான் நின்னுது நாகம்னு சொன்னீங்க, இந்த நாகமும் உங்களை காப்பாத்திருக்கு.
அதனால உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் மனசில் இருக்கிற நல்ல விதமான செய்கைகள் வந்து செயல்கள்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கு. இன்னுமே உங்களுக்கு கஷ்டமே கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்றார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த ஜோசியருக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு சொல்லலான்னா பணம் இல்லை, நேரம் போகிறல, இந்த மாதிரி இருக்குது, அதனால தான் அவரை நம்ம அனுப்பிச்சோம். ஆனாலும் பகவான் எப்படி இந்த தொழிலாளிக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான் பாரு. என்னன்னா அந்த தொழிலாளியோடைய மனசுல நல்ல எண்ணம், கெடுதல் இல்லாத புத்தி, நல்ல சிந்தனை அதெல்லாம் இருந்ததுனால நல்லதே மனசால செஞ்சுட்டார் அவர். அதனால அவருக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது அப்படின்னு மனசுல நினைச்சுட்டு இருக்கார் ஜோசியர் நினைச்சுட்டார். அதே மாதிரி நம்மளும் இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, அடுத்தவங்களுக்கு உபகாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புத்தி, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. நல்ல சிந்தனையோட நம்மளும் பாசிட்டிவ் திங்கிங்கோட இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னதான் கெடுதல் வர மாதிரி இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அதை எல்லாத்தையும் போக்கி நமக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புரியுறதா உங்களுக்கு குட்டீஸ்? அதே மாதிரி நீங்களும் நடந்துக்கிறீங்களா? உங்களுக்கும் நமக்கும் பெருமாள் எல்லாருக்கும் நல்ல வழியை விடுவார். ஓகேயா? ஓகே, பாய் குட்டீஸ்.